திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ்பெற்றது. இந்த கோயிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இன்று ஆனி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. உற்சவர் நந்தி பகவான் சிறப்பு அலங்காரத்தில் மேல தாளத்துடன் கோயில் பிரகாரத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் நந்தி பகவானை வழிபட்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.